அடுத்த முறை சவ்வுடு பரவல், ஆஸ்மோசிஸ். கரைப்பான் மூலக்கூறுகளின் செறிவு குறைவாக உள்ள கரைசலில் இருந்து செறிவு அரி அதிகமாக உள்ள கரைசலுக்கு தேர்வு கடத்து ஜவ்வின் வழியே கடத்தப்படுவது ஜவ்வுடு பரவல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நார்மலா நம்ம எப்படி பாசிவ் டிரான்ஸ்போர்ட்னு சொன்னோம், அதே போல ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்டும் நடக்கும். எங் எப்ப ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட் நடக்கும், அதாவது உயிர்ப்பு கடத்தல் முறை எப்ப நடக்கும் அப்படின்னா, செறிவு குறைவான பகுதியில வந்து நார்மலா செறிவு கம்மியா இருக்கிறப்ப செறிவு அதிகமான பகுதியிலிருந்து குறைவான பகுதிக்கு போகிறது நார்மல். ஆனா செறிவு குறைவான பகுதியிலிருந்து அதிகமான பகுதிக்கு போறப்ப அங்க என்ன தேவைப்படுது? ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் தேவைப்படுறது தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சவ்வுடு கடத்தலை பத்தி சொல்லியிருப்பாங்க நமக்கு. துருவமற்ற லிப்பிட் இரட்டை அடுக்கின் வழியே துரவ மூலக்கூறுகள் கடத்த முடி கடக்க முடிவதில்லை. ஏன்? லிப்பிட் பைலேயரால் ஆனது தானே நம்மளோட பிளாஸ்மா மெம்பரேன், அதுல ஏன் துருவ மூலக்கூறுகள் கடக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த இரட்டை அடுக்குல வந்துட்டு கடத்து இரட்டை அடுக்கின் வழியே நமக்கு தேவையான பொருட்களை கடத்தும் ஆளா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா புரதம் தான் இருக்கும். ஸோ புரதம் வந்து யார் யார கேரியர் புரோட்டீன் கடத்து புரதமா அங்க வேலை செய்யுது. ஜவ்வு முழுவதும் மூலக்கூறுகளின் இடர் இடப்பெயர்ச்சியை எளிதாகுவதற்கு நம்ம சொன்ன இந்த கேரியர் புரோட்டீன் இவைகளுக்கு தேவைப்படுகிறது. ஸோ கேரியர் புரோட்டீன் அங்க வேலை செய்யறதுனால இதால துருவ மூலக்கூறுகளை கடத்த முடிவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில அயனிகள் அல்லது மூலக்கூறுகள் செறிவு சாய்வின் எதிர் திசையில் ஜவ்வின் வழியே கடத்தப்படுகிறது. அது அதாவது குறைவான செறிவிலிருந்து அதிகமான செறிவை நோக்கி கடத்தப்படுகிறது. சில அயனிகள் அல்லது மூலக்கூறுகள் செறிவு சாய்வு அப்படிங்கிறது கான்சன்ட்ரேஷன் கிரேடியன்ட் அப்படின்னு சொல்லுவோம். கான்சன்ட்ரேஷன் கிரேடியன்ட்ல எதிர் திசையில் நார்மலா கான்சன்ட்ரேஷன் கிரேடியன்ட் அப்படிங்கிறது the difference between the two concentration. So நார்மலாக கான்சன்ட்ரேஷன் அதிகமான இடத்துல இருந்து குறைவான இடத்துக்கு போறது ஈஸி. இந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் எதிர் திசையில ஜவ்வின் வழியே குறைவான செறிவிலிருந்து அதிகமான பகுதிக்கு போகுது. இந்த இந்த தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா செயல்மிகு கடத்தல் அல்லது உயிர்ப்பு கடத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயிர்ப்பு கடத்தல் ஏன் இதை வந்து உயிர்ப்பு கடத்தல்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்றோம்? ஏடிபி உதவியோடு ஏடிபி உதவியோடு நாம என்ன ஒரு அயனியோ இல்லை மூலக்கூறையோ கடத்தணுமோ அந்த மூலக்கூறோடு ஏடிபி உதவியோட தான் அது கடத்துது. இதை வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா சோடியம் பொட்டாசியம் பம்பு, இதற்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. சோடியம் பொட்டாசியம் பம்ப் எங்க நடைபெறுது? நம்ம பிசியாலஜில நர்வஸ் சிஸ்டத்துல படிச்சிருப்போம். நர்வஸ் சிஸ்டத்துல ஒரு தூண்டுதல் நம்ம இப்போ கா இப்போ காலையிலேயே ஒரு ஸ்டிமுலஸ் ஏற்படுது, அதோட சென்சேஷன் நம்ம மூளைக்கு போகுது அப்படின்னா அங்கே இருக்க ஒவ்வொரு நியூரான் வழியாக அந்த ஸ்டிமுலஸ் என்ன ஆகணும், கடந்து நம்ம மூளையை வந்து ரீச் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு இடத்துமா அது நகர்ந்து நகர்ந்து வரப்போ அங்கே என்ன நடக்கும்னா சோடியம் பொட்டாசியம் பம்ப் நடைபெறும். அதாவது வெளியில இருக்க சோடியம் உள்ளேயும் உள்ள இருக்க சோடியம் மைலின் உறைக்கு வெளியேயும் அனுப்பப்படும். அந்த மாதிரி அனுப்பப்படுறப்ப அங்கே ஏடிபி தேவைப்படுகிறது. அதை அதனாலதான் இது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா செயல்மிகு கடத்துதல் அல்லது ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம செல் ஜவ்வு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது செல் சுவர் அப்படின்னா என்ன? உயிரற்ற திடமான அமைப்பு செல் சுவர். செல் சுவர் அப்படின்றத பார்த்தோம்னா அதுக்குன்ற ஒரு உயிர்ப்பு லிவிங் ஸ்டேட்ல இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. நம்ம உள்ள இருக்க ஒரு செல்லுக்கு வெளியே பாதுகாப்பு திறனை கொடுக்க பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்த செல் சுவரோட ஒர்க். அதனாலதான் உயிரற்ற திடமான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது பூஞ்சை மற்றும் தாவரங்களில் பிளாஸ்மா சவ்வின் வெளிப்புறத்தில் காணப்படும் உறை போன்ற அமைப்பை தோற்றுவிக்கிறது. செல் சுவரானது செல்லிற்கு வடிவத்தை மட்டும் கொடுக்காமல் செல்லை அதன் இயக்க தேசம் மற்றும் நோய் தொற்றில் இருந்து பாதுகாப்பளிக்கிறது. வெளியில இருந்து ஒரு பொருள், அதாவது பாக்டீரியாவோ வைரஸோ நம்ம உடலுக்குள்ளேயே வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சாரி தாவரங்கள்ல தாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செல் சுவர் தான் அதுக்கு ப்ரொடக்டிவ் லேயரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செல் சுவரானது செல்களுக்கு இடையே தொடர்பை ஏற்படுத்தவும் மற்றும் விரும்பத்தகாத பெரும் மூலக்கூறுகளுக்கு தடையாகவும் விளங்குகிறது. இப்ப நம்ம செல்லுக்கு தேவையில்லை அந்த மூலக்கூறு அந்த செல்லை சுத்தி இருக்கு அப்படின்னா அது உள்ள வராம பாதுகாக்கிறது யாரு அப்படின்னா இந்த செல் சுவர் தான். செல் சுவரானது ஒரு பாதுகாப்பு தடை, பாதுகாப்புக்கு மட்டும் இல்ல தடையாகவும் விளங்குகிறது. அப்புறம் வேற யாருக்கு செல் சுவர் இருக்கு தாவரங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா பாசிகள்ல நம்ம செல் சுவரை பார்க்கலாம். செல் தாவரங்கள்ல பாசிகள் பாசிகள் ஆல்கேலவும் செல் சுவர் இருக்கு. இது செல்லுலோஸ். செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா செல்லுலோசால் ஆனது. அதுல கேலக்டன்ஸ் மற்றும் மேனன்ஸ் கனிமங்களான கால்சியம் கார்பனேட். ஒவ்வொரு செல் சுவரும் ஒவ்வொரு பொருளால் ஆனது. இப்ப தாவரத்துல இருக்க செல் சுவர் செல்லுலோசால் ஆனது. அது மட்டும் இல்லாம கேலக்டான்ஸ் அண்ட் மேக்னான்ஸ் இதுவே வந்து சிலதுல வந்து கால்சியம் கார்பனேட்டாலும் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற தாவரங்களில் இந்த செல்லுலோஸ், ஹெமி செல்லுலோஸ், பெக்டின்கள் மற்றும் புரதங்களை கொண்டுள்ளது. மற்ற நார்ம எல்லா தாவரங்களையும் செல்லுலோசால ஆனதா அப்படின்னு பார்த்தோம்னா சிலதுல ஹெமி செல்லுலோஸ் பெக்டினாலையும் ஆயிருக்கு. இளம் தாவர செல்லின் செல் சுவரில் முதல் நிலை செல் சுவர் வளர்ச்சி அடையும் தன்மையை பெற்றுள்ளது. இதில் உள்ள செல்கள் படிப்படியாக முதிர்ச்சி அடைகிறது. இப்போ இப்பதான் ஒரு செடி மரமா மாறப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இளம் செடியில பார்த்தோம்னா அதோட செல் சுவர் முதிர்ச்சி அடைவ முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் வளரும். முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் அது உயிரற்ற தடிமனான ஒரு அமைப்பா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட், செல்லின் உட்புறத்தை நோக்கி இரண்டாம் நிலை செல் சுவர் உருவாகிறது. செல்லோட உட்புறத்தை நோக்கி தான் செல் சுவர், இரண்டாம் நிலை செல் சுவர் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் முதல் நிலை செல் சுவர் ஒரு சிறு சிறு செடியில ஆரம்பிக்கும், அது முதிர்ச்சி அடைஞ்சு இரண்டாம் நிலை செல் சுவரா மாறிடும். இடை லேமெல்லா அல்லது மைய லேமெல்லாவானது கால்சியம் பெக்டேட்டை கொண்ட ஒரு செல் சுவர் அடுக்காகும். இது பக்கத்தில் உள்ள வெவ்வேறு செல்களை பசை போல ஒட்டிக்க ஹெல்ப் பண்ணுது. இந்த பிளாஸ்மோ டெஸ்மேட்டாவானது செல் சுவர் மற்றும் இடை லேமெல்லா வழியே கடந்து செல்கிறது. பிளாஸ்மா டெஸ்மேட்டா அதாவது செல் ஜங்ஷன்ஸ் சொல்லுவோம். ஸோ இந்த செல் ஜங்ஷன், செல் சந்திப்பு அப்படின்ற இடத்துல இந்த பிளாஸ்மா டெஸ்மேட்டா என்ன பண்ணும்னா செல் சுவர் மற்றும் இடை லேமெல்லா வழி, அதாவது அது ரெண்டையும் கனெக்ஷன் பண்றது யாரு அப்படின்னா இந்த பிளாஸ்மா டெஸ்மேட்டா. இது பக்கத்தில் உள்ள செல்களின் சைட்டோபிளாசத்தை இணைக்கிறது. பக்கத்துல இருக்க செல்லோ கூட கான்டாக்ட் பண்ணிக்கும், அதாவது செல் ஜங்ஷன் சொன்னோம் இல்லையா, சந்திப்பு. பக்கத்து பக்கத்துல இருக்க செல் சந்தித்து அதுக்கு தேவையான பொருட்களை இவன் எடுத்துக்குவான். ஒருவேளை அதுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டா இந்த செல்கள்ல இருந்து அந்த செல்களுக்கு அனுப்புவான். இதை தான் நம்ம என்னன்னு சொன்னோம் அப்படின்னா செல்களின் சைட்டோபிளாசம், அதாவது செல் சுவரோட ஒர்க்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அகஜவ்வு மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அகசவ்வு மண்டலம் அதாவது எண்டோ மெம்பரேன் சிஸ்டம். இந்த செல் நுண்ணுறுப்புகளின் ஜவ்வுகளின் வழியாக அதன் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளின் அடிப்படையில வெவ்வேறானவை. இவற்றில் பல ஒன்று சேர்ந்து அகசவ்வு மண்டலமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அவைகளின் செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அதாவது எல்லாம் சேர்ந்து ஒரே வேலையை செய்யறது தான் இங்க அகசவ்வு செயல்பாடுகள்னு சொல்றாங்க. என்னென்ன வேற என்னென்ன அகசவ்வு செயல்பாடுகள்ல இருக்கு, இந்த அகசவ்வு மண்டலத்துல வேற யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எண்டோபிளாச வலை, கோல்கை உடலம், லைசோசோம், வேக்யூல் போன்றவை அகச்சவ்வு மண்டலத்தின் கீழ் வருகின்றன. அப்ப இந்த மைட்டோகாண்ட்ரியா, பசுங்கணிகம் மற்றும் பெராக்சிசோம் போன்றவற்றை போன்றவைகள் அகச்சவ்வு மண்டலத்தில் ஒரு பகுதியாக கடத்த கருதப்படுவதில்லை. ஏன் இவங்க எல்லாம் அகசவ்வு மண்டலத்துல ஒரு பகுதியாக கடத்த நம்ம வச்சுக்கல அப்படின்னா இந்த மைட்டோகாண்ட்ரியா, பசுங்கணிகம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அதுலேயே பிரசன்ட் ஆயிருக்கும். ஸோ இவங்களெல்லாம் நம்ம அகசவ்வு மண்டலமாக கடத்தப்படலை. டிஎன்ஏ இல்லாத எண்டோபிளாச வழை, கோல்கை உடலம், லைசோசோம் மற்றும் இந்த வேக்யூல்களை தான் நம்ம என்ன என்னவா கருதுறோம் அப்படின்னா அகசவ்வு மண்டலத்தின் ஒரு பகுதியாக நம்ம கணக்கிடுறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னது, எண்டோபிளாச வழைப்பின்னல்னு சொன்னாங்க இல்லையா? அந்த எண்டோபிளாச வழைப்பின்னல்னா என்ன அப்படின்னா நம்ம எலக்ட்ரான் நுண்ணோக்கி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன சொன்னோம், செல்லோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. செல்லோட அமைப்பு மட்டும் இல்ல, செல்லுக்குள்ள இருக்க நுண் உறுப்புகளோட அமைப்பு எப்படி இருக்கணும்னு நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அப்படி எலக்ட்ரான் நுண்ணோக்கி ஆய்வின் அடிப்படையில யூகேரியாட்டிக் யூகேரியாட்டிக் செல்கள்ல சைட்டோபிளாசத்துல காணப்படுற வலைப்பின்னல் அமைப்பு போன்றோ அல்லது சில குழாய் கட்டமைப்புகளுடன் கூடிய வலைப்பின்னல் போன்றோ காணப்படும் அமைப்பை தான் நம்ம எண்டோபிளாச வலை. செல்லிடை வெளியை இரண்டு தனித்தனி இடமாக பிரிக்கிறது. செல்லிடை வெளியை இரண்டு தனித்தனி இடம் அப்படின்னா லூமினல் அப்படின்னு சொல்லக்கூடிய லூமினல் மற்றும் கூடுதல் லூமினல் என பிரிக்கிறது. லூமினல் அப்படின்னா எண்டோபிளாஸ்மிக்கோட உட்பகுதி, கூடுதல் லூமினல் அப்படின்னா எக்ஸ்ட்ரா லூமினல் சைட்டோபிளாசத்தை இது குறிக்குது. பெரும்பாலும் ரைபோசோம்கள் எண்டோபிளாச வலையின் வெளிப்பரப்பில் தான் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா வெளிப்பரப்புனா எக்ஸ்ட்ரா லூமினல். அப்ப எண்டோபிளாஸ்ம வலைப்பின்னல் உட்பகுதியில வளவளப்பாகவும் வெளிப்பகுதியில ரைபோசோம்களை கொண்ட சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னலும் இருக்கு அப்படிங்கறத இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ எண்டோபிளாச வலை அப்படின்னா என்ன? கே ஆர் போர்ட்டர் மற்றும் கால்மேன் என்பவர்களால் கண்டறியப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது யாரு சொன்னா இந்த மாதிரி செல்லுக்குள்ள ஒரு வலை நெட்வொர்க்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத சொன்னது யாருன்னா போர்ட்டர். இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னார். அடுத்து கால்மேன், போர்ட்டர் கால்மேன். எண்டோபிளாச வலை சைட்டோபிளாசத்தில் காணப்படும் ஒரு குழாய் போன்ற அமைப்பு ஆகும். புரோகேரியாட்டுகளில் இது காணப்படாது. புரோகேரியாட்டுகள்ல எந்த ஒரு செல் நுண்ணுறுப்புகளும் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டோம். ஸோ அதனால எண்டோபிளாச வலைப்பின்னலும் எதுல காணப்படலை அப்படின்னா புரோகேரியாட்டுகள்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எண்டோபிளாச வலைப்பின்னலோட அமைப்பு தான் நமக்கு நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, செல்லோட இந்த இடத்துல பார்த்தோம்னா இதுதான் உட்கரு. ஸோ உட்கருவோட உறை, இந்த உட்கரு உரையிலிருந்து கனெக்ட் ஆயிட்டு ஒரு வலைப்பின்னல் மாதிரி முழுவதுமா இந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்கு. இதுதான் வந்து செல்லுக்கு ஒரு அமைப்பை, ஒரு ரிகிடிட்டியை கொடுக்குது. அதாவது சைட்டோ ஸ்ட்ரென்த், அதாவது செல்லுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கறது இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் தான். இதுல லூமினல், எக்ஸ்ட்ரா லூமினல் அப்படின்னு பார்த்தோம். இந்த லூமினல்ங்கிறது இஆரோட உட்பகுதி, எக்ஸ்ட்ரா லூமினல்னு சொல்ற இந்த வெளிப்பகுதியில தான் இந்த ரைபோசோம்கள் ஒட்டி இருக்கிறது. இந்த ஒட்டி இருக்கனால இதை நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், சொரசொரப்பான எண்டோபிளாச வலை அப்படின்னு நம்ம இங்க சொல்லிட்டோம். இப்போ கல்லீரல் மற்றும் மண்ணீரல் கணையத்தில் அதிக அளவு மற்றும் விந்து செல்களில் குறைவாகவும் காணப்படும். அதாவது எது விந்து செல்களை குறைவாக காணப்படுதும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் குறைவாக காணப்படுது. இது மூன்று பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. எது? எண்டோபிளாச வலைப்பின்னல். அதை ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா சிஸ்டர்னேன்னு சொல்லுவோம். அந்த சிஸ்டர்னே தான் வடிவம் வேற மாதிரி மாறி ஒரு குழாயா மாறும். அந்த குழாய்கள் தான் என்னன்னா வெசிகல்ஸா மாறும். வெசிகல்ஸ்னா ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி குட்டி ரவுண்ட்ஸ். குழாய்கள்னா டியூப்ஸ் மாதிரி இருக்கும். சிஸ்டர்னேனா இந்த மாதிரி ஒரு வளைந்த அமைப்புடையதா இருக்கும். ஸோ இதுதான் சிஸ்டர்னே, குழாய்கள் மற்றும் வெசிக்கல். எது? எண்டோபிளாச வலைப்பின்னலோட மூன்று உள்ளடக்கிய அமைப்புகள். இப்போ நம்ம எண்டோபிளாச வலைப்பின்னல்ல அதோட அமைப்பு எப்படி இருக்கு, எதுல இருந்து கனெக்ட் ஆகி வருது அது பார்த்துட்டோம். அதுல சொரசொரப்பானதுனா என்ன, வழவழப்பானதுனா என்ன? சொரசொரப்பான எண்டோபிளாச வலை பின்னல் அப்படின்னா எண்டோபிளாச வலைப்பின்னலில் ஆர்என்ஏவுடன் இணைந்த ரைபோசோம் காணப்பட்டா அதை நாம என்னன்னு சொல்லுவோம்? சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல். இதன் மீது ரைபோசோம் உதவியுடன் சுரப்பு புரதங்கள் உருவாகின்றன. இந்த சுரப்பு புரதங்கள் வழவழப்பான எண்டோபிளாச வலை கோல்கை உடலத்தின் சிஸ் முகம், அதுக்கப்புறம் டிரான்ஸ் முகம் சுரப்பு வெசிகல்களா மாறி வெளியே போகும். ஃபர்ஸ்ட் சொரசொரப்பான வெசிகல்கள்ல இருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சொரசொரப்பான வெசிகல்கள்ல இருந்து நமக்கு புரதங்கள் உருவாகும். இந்த புரதங்கள் வளவளப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்துக்கு போய் அங்கிருந்து கோல்கையோட சிஸ் சிஸ்ன்னு முகம்னு சொல்லுவோம். அதாவது நியூக்ளியஸை பார்த்து நியூக்ளியஸை பார்க்குற மாதிரி இருக்கும், சிஸ் முகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வளைந்து காணப்படும். நார்மலா கால்கை அப்பரேட்டஸ் எப்படி இருக்குன்னா இப்படி கீழே பார்த்த மாதிரி இருக்கும், அடுத்து மேலே பார்த்த மாதிரி இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்கிறது தான் டிரான்ஸ் முகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டிரான்ஸ் முகம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் சிஸ் முகத்துக்கு வந்து அங்கேருந்து டிரான்ஸ் முகத்துக்கு வரும், அப்புறம் தான் அது வெளியே போகும். ஸோ இதுதான் சுரப்பு வெசிகல்களா வெளியே போகிறப்ப எப்படி வெளியே போனால் இங்கேருந்து ஒரு பிஞ்ச் அப்படியே ரவுண்டாக கட் ஆகி அது வழியாக பிளாஸ்மா மெம்பரேன் வழியாக அப்படியே வெளியே போயிடும். ஸோ இதுதான் அதோட சுரப்பு புரதங்களோட வழி, எப்படி வெளியே போ உற்பத்தி ஆகி வெளியே போகிறது. இதுவே வளவளப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல ரைபோசோம்கள் காணப்படுவதில்லை. அதனாலதான் இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வளவளப்போட இருக்கு. இதுல பாஸ்போலிபிட் கொழுப்பு ஸ்டீராய்டுகள் உருவாகின்றன. அப்ப வளவ இப்ப சொரசொரப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்துல புரதம் உருவாகுது அப்படின்னா வளவளப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்துல கொழுப்புகள் மற்றும் ஸ்டீராய்டுகளை உருவாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதிர்ந்த இரத்த வெள்ளை அணுக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ரெட்டினால் செல்களில் காணப்படுகிறது, ரெட்டினல் செல்களை காணப்படுகிறது. முதிர்ந்த இரத்த வெள்ளை செல் அணுக்கள் மற்றும் ரெட்டினால் செல்களில் காணப்படுது. எது? வளவளப்பான எண்டோபிளாச ரெட்டிகுலம் காணப்படுது. ரெட்டினால் செல் அப்படிங்கிறது கண்ணுல இருக்கு. இங்க ஏன் என்ன இங்க கொழுப்பு தேவைப்படுறனால, கொழுப்பும் ஸ்டீராய்டுகளும் தேவைப்படுறனால இந்த இடத்துல என்ன இருக்கு? வளவளப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் இருக்கு. இந்த எண்டோபிளாச வலை செல் பிரிதலின் போது வேக்கியோல், லைசோசோம், கிளையாக்சிசோம் மற்றும் உட்கரு சுவர் போன்றவற்றை உருவாக்குகிறது. எப்படி நம்ம செல் பிரிதல் அப்போ செல் சு உட்கரு ஜவ்வு மறைஞ்சிடும். ஸோ மறைஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப ரெண்டா பிரியறப்ப தான் அந்த உட்கரு ஜவ்வு உருவாகும். அப்ப உட்கரு சுவரை உருவாக்குறது யாரு அப்படின்னா இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் தான். இதில் குளுக்கோஸ் ஆறு பாஸ்போ பாஸ்படேஸ் அதாவது கிளைகோஜீனோலைசிஸ் மற்றும் நியூக்ளியோடைட் டைபாஸ்பேட் அதாவது பாஸ்போலிப்பிட் உருவாக்கம் போன்ற நொதிகளும் காணப்படுகின்றன. அதாவது கிளைகோஜீனோலைசிஸ் அதாவது கிளைகோஜனை உருவா கிளைகோஜனை உடைக்கிறது, உடைச்சி குளுக்கோஸா மாத்துறது மற்றும் பாஸ்போலிப்பிட் உருவாக்கம், இதற்கான நொதிகளும் எங்க காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வழவழப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல்ல காணப்படுது. நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணலாம்.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.